முருகாச்சரணம் விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அருணகிரிநாதரே எப்போதுமே புராணங்கள்லேருந்து ரொம்ப தெரியாத கதைகளை எல்லாம் ஒரு வார்த்தையில சொல்லுவார். அது மாதிரி இங்க மன்மதனுக்கு சம்பராரிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றார். சம்பராரி பட விழி பொருது சிவன் பார்த்ததுனால எரிந்து போன மன்மதன். மன்மதன் சொல்லாம சம்பராரின்னு சொல்றார். அந்த சம்பராரிங்கிறதுக்கு ஒரு பெரிய கதையே பின்னாடி இருக்கு. கிருஷ்ணனுக்கும் ருக்மிணிக்கும் பிறந்த குழந்தைகள்ல பிரத்யும்னன்னு ஒரு குழந்தை. அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த சம்பரன்கிற அசுரன் அந்த குழந்தைய தூக்கி கடல்ல எரிஞ்சுடுறான். கடல்ல எரிஞ்ச உடனே அதை ஒரு மீன் முழுங்கி விடுறது. ஒரு பெரிய மகர மீன் வந்து முழுங்கி விடுறது. அந்த டயத்துல ஒரு மீன் பிடிக்க போனவன் அந்த மீனை பிடிச்சி வரும்போது ஒரு பெரிய மீன் கிடைக்கிறது. அதை வந்து அங்கே இருந்த மீனவ பெண்கிட்ட கொடுக்குறான், இந்த மாயாவதின்னு. அவகிட்ட கொடுத்து இந்த மீனை கட் பண்ணி, இது நல்ல பெரிய மீனாக இருக்குது, இதை கட் பண்ணு, அப்படி விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறான். ஆனால் அவோ அந்த மீனை எடுக்கிற போதே அவளுக்கு தெரியறது, இதில் வந்து இது வெறும் மீன் மாத்திரம் இல்லை, இதுக்குள்ளே என்னவோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக மீனை பொதுவாக அவ அவள் வந்து வர்டிக்கலாக கட் பண்ணுவாளாம், இவ ஹரிசான்டலாக கட் பண்ணுறாள். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது அதில். ஹரிசான்டலாக கட் பண்ணுறாளாம். கட் பண்ணுற போது பார்த்தா அதில் அழகாக ஒரு சிசு, ஒரு குழந்தை இருக்குது. உடனே அவள் வந்து அந்த குழந்தைய எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சுடுறான். அந்த குழந்தைய எடுத்து வளர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்ச நாள் பெரியவா போ போனதுக்கப்புறமா நாரதர் வந்து சொல்கிறார், நீ இந்த மாதிரி இவ வந்து கிருஷ்ணனோட புள்ள. ஆக்சுவலாக அந்த மாயாவதி வந்து ரத்தி தேவியோட அம்சம். கண்ணால் நெருப்பால் மன்மதனை எரிச்சுடுறார். அப்போது ரத்தி தேவிக்கு பார்வதி வரம் கொடுக்குறா, நீ பூலோகத்தில் போய் போகிற, மன்மதன் திருப்பியும் உடம்போட பிறப்பான், அப்போ அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டு சொல்கிறார். பிரத்யும்னன் தான் வந்து மன்மதனோட அம்சமாக பிறக்கிறான். ரத்தி தேவி மாயாவதியாக பிறக்கிறான். அப்புறம் அந்த பிரத்யும்னன் ரத்தி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவனுக்கு நாரதர் சொல்லி தெரியறது, இந்த மாதிரி சம்பரன் தான் தன்னை வந்து சின்ன வயசுல அந்த க கடல்ல தூக்கி போட்டு கொல்ல பார்த்தான் அப்படின்னு. அப்போ அவ என்ன பண்றார், அந்த சம்பரனை அழிக்கிறான். பிரத்யும்னன் கில்ஸ் சம்பரன். அதனால அவன் சம்பராரி, அவன் மன்மதன். மன்மதனை விழியால எரிச்சவன்னு எந்தோ பாட்டுல எல்லாம் சொல்றாரு. ஆனா இந்த பாட்டுல சொல்ற சம்பராரிய கண்ணாலே எரிச்சவர் அப்படின்னு சொல்றார். இது மாதிரி நமக்கு தெரியாத கதைகளை எல்லாம் ஒரு வார்த்தையில கொண்டு வந்து சொல்ற அற்புதம் வந்து அருணகிரிநாதருக்கு உண்டு. அதுவும் இந்த பாட்டில் இருக்கு. முருகாச்சரணம்.